ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் மூணாவதுல நாலு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட இடப்பெயர்வை பயன்படுத்தி முக்கோணத்தின் நிழல் உருவை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நாலு வந்து இது மேல் பக்கமாக போகணும். அப்போது இந்த ஒரு படம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நாலு நம்ம அதிகமாக போகணும், மேலே போகணும். அப்போ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது இங்கே இருக்குதுங்களா, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போது இங்கே நாலுன்னு வரும். அடுத்தது இது பி இருக்குதுங்களா, இது ஒன்றுக்கு மேலே, இது மூணு கட்டம் தள்ளி இருக்குதுங்களா. அப்போ மூணு கட்டம் தள்ளி ஒன்று மேலே, அப்போ இந்த இடத்துல பி வரும். ஏ பாருங்கள், கிராஸில் ரெண்டு கட்டத்துக்கு மேலே, ரெண்டு இப்படி ரெண்டு இப்படி. அப்போ இது ஒன்று, இது ரெண்டு, இது ஒன்று ரெண்டு. அப்போ இந்த இடத்துல வரும். அப்போது இந்த கோடுகளை இணைச்சிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அப்போது இது ஏ டேஷ், இது பி டேஷ், இது சி டேஷ். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு படம் இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். செகண்ட் பாருங்கள், ஆறு வந்து வலது பக்கமாகும், மூணு வந்து கீழே. அப்போது ஆறுனா இந்த இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இது கூட நம்ம சேர்த்து என்னென்னா ஆறு வலது பக்கமாக போகணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறு இங்கே வருதுன்னா இந்த இடத்துல வரும். மூணு கீழேனா ஒன்று ரெண்டு மூணு, இது இந்த இடத்துல வரும். உங்களுக்கு இந்த இடத்துல வருதுங்களா, ரெண்டு கட்டம் விட்டு ஒன்று கீழே, அப்போ ரெண்டு கட்டம் விட்டு ஒன்று கீழே இந்த இடத்துல வரும். அடுத்தது பாருங்கள், இங்கே எந்த சைடு ரெண்டு நாலு கட்டம் தள்ளி கீழே. அப்போது இது ஒன்று ரெண்டு மூணு நாலு கட்டம் தள்ளி இங்கே கீழே வருதுங்களா இந்த புள்ளி. அப்போது இது இணைச்சிடுங்க இந்த மாதிரி, அதுதான். அப்போது இது எல் டேஷ், இது கே டேஷ், இது எம் டேஷ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். அஞ்சு இந்த சைடு நாலு கீழேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு இந்த சைடு பார்க்கலாம். பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இதுலேருந்து தான் நம்ம பார்க்கணும். அப்போ இது ஒன்று, இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு. அப்போது இந்த இடத்துல நீங்கள் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு கீழேனா இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, கரெக்டாக வருதுங்களா? அப்போது இந்த இடத்துல வரும். அப்போது இது டி. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணு கட்டம் கீழே ஒரு கட்டம் தள்ளி. அப்போது ஒன்று ரெண்டு மூணு கட்டம் தள்ளி ஒன்று இந்த சைடு. அதே மாதிரி இது ஒன்று மூணு கட்டம். அப்போது ஒன்று ரெண்டு மூணு கீழே ஒன்று. அப்போது இந்த மாதிரி இணைச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், இதுக்கு ஆன்சர். அப்போது இது டி டேஷ், இது you dash, இது வி டேஷ். புரிஞ்சுதுங்களா? மூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது நாலாவது கொஷின் பாருங்கள். நாலு வலது பக்கமும் மூணு மேல் பக்கமாகவும். அப்போது நாலு வலது பக்கம்னா இது பாருங்கள், இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குங்களா. அப்போ இந்த ஸ்ட்ரைட் ஆயிடுச்சுன்னா இது ஒன்று, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு, மேல் பக்கமாக மூணுன்னா இது ஒன்று ரெண்டு மூணு. அப்போது இந்த இடத்துல வருதுங்களா. அப்போ மூணு இங்கே குறிச்சிக்கோங்க.
அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்று கீழே ரெண்டு மூணு கட்டம் தள்ளி. அப்போது ஒன்று, இது ஒன்று ரெண்டு மூணு கட்டம் தள்ளி ஒன்றுக்கு கீழே. அடுத்தது பாருங்கள், இது ஒன்று ரெண்டு மூணு நாலு கட்டம் கீழே ரெண்டு தள்ளி. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு கட்டம் தள்ளி இது ஒன்று ரெண்டுக்கு கீழே. அப்போது இந்தமாரி இணைச்சிடுங்க. இது கோடு இணைச்சிட்டிங்களா? அப்போது இது you dash, இது டி டேஷ், இது எஸ் டேஷ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். மூணாவதுல இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?